CSK மும்பையை வீழ்த்தி இந்த IPL சீசனை வெற்றியோட தொடங்கிட்டாங்கப்பா. இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு CSK ரொம்ப அழகாக மேட்சை வின் பண்ணியிருக்காங்கங்க. இன்னைக்கு CSKக்கும் மும்பைக்கும் நடந்த மேட்ச்சில் CSK toss win பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஸ்டார்டிங்கில் கலீல் அகமது ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே ரோஹித் சர்மாவோட விக்கெட்டை தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அதோடு நிறுத்தாமல் ரிக்கல்டனோட விக்கெட்டே வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் அஸ்வின் இருந்துக்கிட்டு நான் என்னோட ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே வில்ஜாக்ஸோட விக்கெட் எடுப்பேன்னு சொல்லி அவரும் வில்ஜாக்ஸோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் தாங்க மும்பைக்கு ஏழரை நாடே ஆரம்பிச்சிச்சு. மும்பைக்கு எமனா நம்மளோட நூர் அகமது வந்துட்டாரு. வந்த மனுஷன் வந்தவுடனே சூரியகுமார் யாதவோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் திலக் வர்மா, ராபின் மின்ஸு, நமன்தீர்னு சொல்லி வரிசையாக மடமட மடன்னு சொல்லிட்டு 4 விக்கெட் எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் என்னதான் மும்பை பேட்ஸ்மேன்ஸ் வந்து விளாண்டாலும் அந்த அளவுக்கு ஸ்கோரை கொண்டு வரவே முடியல. இதனால 20 ஓவர் முடிவில் மும்பைனால வெறும் 155 ரன்னு மட்டும்தாங்க எடுக்க முடிஞ்சுச்சு. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா இதெல்லாம் அசால்ட்டாக சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு தாங்க நினச்சோம். இதுக்கு தகுந்தாப்புல நம்மளோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் இருக்குன்னு பார்த்தா இன்னைக்கு நம்மளோட காயக்வாடுக்கு பதிலாக ராகுல் திரிபாதி தாங்க ரச்சின் ரவீந்திரா கூட ஓப்பனிங்கில் கிளம்புறாரு. அவர் நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா தீபக் சாகரோட பால்ல ரொம்ப வேகமாகவே அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ரச்சின் ரவீந்திராவும் ருத்ராஜ் காயக்வாடும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இதுலையும் ரச்சின் ரவீந்திரா கூட கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க விளையாண்டாரு. ஆனால் கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் இருக்காரு, மனுஷன் வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து அசத்தி போட்டாருங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா இன்னைக்கு CSK 15வது ஓவர்லேயே மேட்சை முடிச்சாலும் முடிச்சிருவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அப்போ தாங்க CSK ஏமனா விக்னேஷ் புத்தூர் வந்துட்டாருங்க. எப்படி வந்து மும்பைக்கு ஏமனா நூர் அகமது இருந்தாரோ அதே மாதிரி இவர் வந்து ஃபர்ஸ்ட் நல்லா விளாண்டுட்டு இருந்த ருத்ராஜ் காயக்வாடை வந்து அவுட் பண்ணாரு. அதுக்கப்புறம் சிக்ஸர் துபேவே வந்து தூக்கிட்டாருங்க. அப்புறம் தீபக் ஹோடாவோட விக்கெட்டுன்னு சொல்லி அடுத்தடுத்து 3 விக்கெட் வந்து எடுத்து அசத்தி போட்டாரு. இதை வந்து பார்த்தோன்னே என்னப்பா இப்படி விக்கெட் போயிட்டே இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அப்போ தான் சாம்கரன் நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா அவரும் வில்ஜாக்ஸோட பாலில் வந்து போல்ட் ஆயிட்டாருங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திராவும் ரவீந்திர ஜடேஜாவும் நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இவங்களோட இன்னிங்ஸ்லேயே மேட்ச் முடிஞ்சிரும் அப்படின்னு தாங்க எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் ஜடேஜா என்ன நினச்சாரோ தெரில, எப்பயுமே நீங்கள் தான் என்னை அவுட் ஆகு அவுட் ஆகுன்னு சொல்லுவீங்க, அதனால் நானே ரன் அவுட் ஆயிடுறேன், அப்போ தான் தலை தரிசனத்தை பார்க்க முடியும்னு சொல்லி ஜடேஜா வந்து கடைசி நேரத்தில் ரன் அவுட் ஆயிட்டாரு. சரி, ஜடேஜா ரன் அவுட் ஆயிட்டாரு, தோனி வந்து 6 அடிச்சு மேட்சை முடிப்பார்னு பார்த்தா ஆனால் அவருக்கு பதில் ரச்சின் ரவீந்திரா 6 அடிச்சு 5 பால் மிச்சம் இருக்கும்போது இந்த மேட்சை CSK முடிச்சிட்டாங்க. இந்த மேட்சை CSK win பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் பவுலிங்கில் கலீல் அகமதும் நூர் அகமதும் கொடுத்த பர்ஃபார்மன்ஸ் தாங்க.
அதே மாதிரி பேட்டிங்கில் ருத்ராஜ் காயக்வாடும் ரச்சின் ரவீந்திராவும் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்தனால தான் இந்த மேட்சை சிஎஸ்கேனால வின் பண்ண முடிஞ்சுச்சு. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக வந்து போயிருக்கும். அதே சமயத்தில் மும்பை இந்த மேட்சை தோத்ததுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பேட்டிங்கில் இன்னுமே ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஒரு 180 ரன்னுக்கு மேலே எடுத்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஸ்கோரை டிஃபெண்ட் பண்ணி கொஞ்சம் வந்து டஃப் கொடுத்துருப்பாங்க. ஆனால் 155 ரன் எடுத்தனால தான் இந்த மேட்சை வந்து மும்பைனால் தோக்குற சுச்சுவேஷன் வந்து ஆகிப்போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிஎஸ்கேவோட இந்த வெற்றியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.